நேத்து ஆடி நாலாவது வெள்ளி நிறைஞ்ச பௌர்ணமி, வரலட்சுமி விரதமும் கூட. சரி நேத்தே படைச்சிடலாம் அப்படின்ட்டு ஆடி வெள்ளிக்கு படைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். நேற்று ஒரே நாள்ல தான் எல்லா வேலையுமே பார்த்துட்டு இருந்தேன்.
நேத்து
நேற்று காலையில அஞ்சரை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதுலேருந்தே வந்து வீட்டை க்ளீன் பண்ணிட்டு மதியம் வந்து சாம்பார் வச்சுட்டு பொல்லங்க பொரியல் பண்ணி வாழைக்காய் வறுத்துட்டு அந்த வேலையை முடிச்சு அதுக்கப்புறம் அடுப்புக்கு கோலமிட்டு பூஜை ஜாமானுக்கும் பொட்டு வச்சுட்டு எல்லாத்தையுமே சாமி மடத்துல வச்சு சாமி மடத்துக்கு ரெடி பண்ணி ஆஹ் வீடு ஃபுல்லா கோலமிட்டு மாத்தோரணம் கட்டி எல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
விளக்கி வச்ச போன வருஷம்
ஆடி வெள்ளிக்கு படைக்கல, ஏன்னா மாமியார் தவறுந்ததுனால படைக்க முடியல.
ஏதோ நமக்கு தெரிஞ்ச
தெரிஞ்சது என்னென்ன செய்யணுமோ சாமிக்கு ஆஹ் மதில் எழுப்பி வச்சு அதெல்லாம் செஞ்சுட்டேன். ஆஹ் நெய் ஏற்கனவே இருக்கு, பட் ஆனா இது வந்து சாமிக்கு சக்கரை பொங்கல் படைக்கணுங்கிறதுக்காக வெண்ணெய் வாங்கிட்டு வந்து சொல்லியிருந்தேன். அதையே உருக்கி ரெடி பண்ணிக்கிட்டே அப்படியே பானகத்துக்கு எல்லாத்தையுமே ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
உங்களுக்கு ஆடி
வெள்ளிக்கு படைக்கிறதுக்கு, போகிக்கு படைக்கிறதுக்கு எதுக்கா இருந்தாலும் இந்த பானையில தான் கொஞ்சமா சக்கரை பொங்கலோ வெண்பொங்கலோ வைப்பேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு படைக்க ஆரம்பிக்கிறதுக்கே மணி எட்டாயிடுச்சு. அப்புறம் நல்லபடியா நேத்து ஆடி வெள்ளிக்கு படைச்சு முடிச்சாச்சு.
நம்ம வீட்டுல
அந்த வரலட்சுமி விரதமோ பூஜையோ இதெல்லாம் கிடையாது. வரலட்சுமி விரதம் எடுத்த எல்லாருக்குமே வாழ்த்துக்கள்.
எதை செஞ்சாலும்.
இருந்தாலும் மனசார சாமிக்கு நல்லபடியா செஞ்சா தப்பே கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நேத்து சக்கரை பொங்கல், பானகம், ஆஹ் துள்ளு மாவு இதெல்லாம் செஞ்சு வச்சு படைச்சாச்சு.